ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் டிவியில் வந்து super singer season 10 வந்து வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம யாரோட பயோகிராஃபியை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் வந்து ரொம்பவே சூப்பராக பாட்டு படித்து எல்லாரோட மனசில் இடம் பிடிச்ச ஜீவிதா அவர்களுடைய பயோகிராஃபியை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீவிதா அவங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இவங்க வந்து ஸ்கூல் வந்து எங்கே படிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வியாசர்பாடியில் வந்து படிச்சிருக்காங்க. காலேஜ் வந்து எத்திராஜ் விமன்ஸ் காலேஜில் வந்து பிகாம் சிஏ வந்து படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீவிதா அவர்களுக்கு வந்து ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்து சிங்கரு. ஸோ ஜீவிதா அவங்க வந்து சின்ன வயசுலேயும் அவங்க அக்கா வந்து பாட்டு படிக்கிறதுல ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆகி ஜீவிதா அவங்களுக்கு வந்து பாட்டு படிக்கிறது ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஸோ இவங்களும் வந்து நம்ம எப்படினாலும் சிங்கர் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட வந்து பாட்டு கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க ஸ்கூல் லைஃப் முடிச்சுட்டு காலேஜில் படிச்சுட்டு இருக்கிற டைமில் வந்து இவங்க வந்து நிறைய காலேஜில் வந்து கல்ச்சுரல்ஸ் இவெண்ட்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி சூப்பராக பாட்டு படித்து நிறைய ப்ரைஸ்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து காலேஜ் படித்து முடிச்சுட்டு இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பொதிகை டிவியில் வந்து ஒரு மியூசிக் ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி சூப்பராக வந்து பாட்டு படிச்சிருக்காங்க. அப்போது எல்லா லெஜெண்ட்ஸுமே வந்து நீங்கள் சூப்பராக பாட்டு படிக்கிறீங்க, உங்கள் வாய்ஸ் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவிதா அவங்கள வந்து ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீவிதா அவங்க வந்து இவங்களுடைய நேமில் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது அந்த யூடியூப் சேனலில் வந்து இவங்க வந்து தன்னோட வாய்ஸ்லேயே பாட்டு படித்து அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய சேனலுமே வேகமாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகிருக்கு. ஜீவிதா அவங்க வந்து பாட்டு படிக்கிறது வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ வந்து அவங்க அப்பா வந்து நீ எப்படினாலும் சூப்பர் சிங்கரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் எப்படினாலும் வந்து டைட்டில் வின்னர் வாங்கிடணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோடைய ஆசையாம்மா. அதனால் வந்து ஜீவிதா அவங்க வந்து அவங்க அப்பாக்காகவே இந்த சூப்பர் சிங்கர் மேடை ஏறி இருக்காங்க. இவங்க படிக்கிற ஒவ்வொரு பாட்டும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜவே சும்மா மாஸ் காட்டுவாங்க. இவங்க எடுக்கிற ஒவ்வொரு சாங்குமேவும் சூப்பராக படிப்பாங்க. இவங்களுடைய வாய்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ஜீவிதா அவங்களுடைய பாட்டு வந்து உங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள்.